Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். ஸ்ரீலங்காவில் நடந்த அனர்த்தத்துக்கு பிறகு மிச்ச நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்று தான் இது உங்களையோட ஷேர் பண்ணி கொள்ளுறேன். இது வந்து அந்த மழையோட எடுத்த ஒரு ஃப்ரைடே ஒன்றில் தான். எங்களோட ஊரில் சரியான அன்றைக்கு மழை பேஞ்சி பேஞ்சி பனியாகவே தான் இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாகவே பனியாக தான் இருந்துச்சு. எனக்கு அந்த டைமில் வந்து ஃபோனில் சார்ஜுகளும் குறைஞ்சி தான் இருந்துச்சு. அதோட வந்து எனக்கு சிக்னல் எதுவும் ஈக்கல்ல, கம்யூனிகேஷன் எதுவுமே ஈக்கல்ல. இது பாருங்கள், ஸ்ரீலங்காவில் பேஞ்ச மழையில் அன்றைக்கு எங்களோட வீட்டு பின்னுக்கும் சின்னதாக ஒரு மண் சரிவு ஒன்று நடந்து இருந்துச்சு. அல்லாஹ் காப்பாற்ற எங்களுக்கு ஒன்றும் ஆவண்டா இல்லை. அதோட இது வந்து வெள்ளம்பிட்டியில் தண்ணி நிறைஞ்ச இடம்தான். பாவம் ஆட்கள் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஸ்ரீலங்காவில். இன்னமுமே வந்து பாதித்த இடங்களில் க்ளீன் பண்ணி கொண்டு தான் நிற்கிறாங்க. ஆனால் இன்னும் அங்கே வந்து வீடுகளில் க்ளீன் பண்ணி முடியறதுக்கு கஷ்டமாகவே இருக்குது. அவ்வளோ அந்த ஊற்றையெல்லாம் சேர்ந்து சேராவி அப்படித்தான் இப்போ வந்து அந்த பாதித்த இடங்களில் வீடுகளில் இருக்குது. எனக்கும் கம்யூனிகேஷன் ஒன்றும் இல்லாமல் ஃபோனில் நியூஸ் எதுவுமே பார்க்காம ஒன்றுமே எங்களுக்கும் வந்து தெரியாமல் தான் இருந்துச்சு. ஒரு நாள் எங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு சண்டே ஒன்றில் தான் கரண்ட் வந்துச்சு. அதோடு தான் வந்து ஃபோன் எல்லாம் வேலையும் செஞ்சிச்சு. அதோட ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணிவிட்டு கம்யூனிகேஷனும் வந்ததால் தான் எங்களுக்கு நியூஸ் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து விளங்கவும் வந்துச்சு. நினைக்க போக்கலே அவ்வளோ கவலையாகவும் மீக்குது. நிறைய உயிர் சேதங்கள், அதோட நிறைய இடத்துல பாதிப்பு, இதெல்லாம் கண்ணால் பார்க்கக்குள்ள சரியான கஷ்டம், சரியான டிப்ரெஷனாகவும் இருந்துச்சு இந்த கொஞ்சம் காலமாக. ஸோ அதனால தான் எனக்கு அந்த வீடியோ ஒன்றும் எடுக்கிறதுக்கு உண்டான மூடே இருக்கல. கொஞ்சம் கொஞ்சம் நான் அந்த வெதர் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன வீடியோவை எடுத்து வச்சே தான். இதெல்லாம் வந்து மழையெல்லாம் முடிஞ்சு நல்லா வெயில் வந்த நேரம் நான் எடுத்த வீடியோ தான். கொஞ்சம் எனக்கு ஒரு ரிலாக்ஸ் உண்டாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் வீடியோவே எடுப்போம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் இந்த வீடியோவை எடுத்தேன்.
நாங்கள் ஆயிரம் தான் சென்னாலும் உயிர்களை பலி கொடுத்த குடும்பத்துக்கு எங்களுக்கு வந்து துவா மட்டும்தான் செய்யலும். அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் தான் வந்து மனசுக்கு ஒரு ஒரு ஆறுதலை கொடுக்கணும். எல்லாத்துக்குமே அல்லாஹ் துணையாக இருப்பான். அவ்வளோ தான் எங்களுக்கு செல்லும் மேலும். மற்றபடி அல்லாட்ட எங்கள்கிட்ட எங்களுக்கு வந்து துவா மட்டும்தான் கேட்கலும். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வான். பாதித்தவங்க எல்லாத்துக்குமே அல்லாஹ் உதவி செய்வான் கட்டாயம். இந்த டைமில் நான் செல்ல போனால் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க எல்லாமே எல்லா மதத்து மக்களுமே வந்து சரியான ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான ஒரு மனசு உள்ளவங்க தான். இவ்வளோ நடந்தும் அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போய்த்து உதவி செய்கிறத பார்க்கக்குள்ளேயே மிச்சமே சந்தோஷமாக்கி. எனக்கு இந்த வீடியோவில் போடுறதுக்கு பெருசாக வீடியோஸ் எதுவும் எடுத்துப்படாததால் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.